ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் வந்து இனிமேல் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் ஜானகி, தயவு செஞ்சு என்னை வந்து தொந்தரவு பண்ணாத. என்னைக்கு வந்து நீ பழையபடி என்னோட ஜானகியாக என்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாமல் மறைக்காமல் எல்லா விஷயத்தையும் நீ சொல்கிறியோ அன்றைக்கி தான் நான் வந்து உன்கிட்ட பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் இங்கே ரகுராம் வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. போனோன்னே அவருக்கு வந்து பூங்கொத்தெல்லாம் கொடுத்து ம வரவேற்கிறாங்க. என்னென்னு பார்த்தா அந்த பேட்மிண்டன் இப்போ போட்டி சங்கம் நடத்துகிறாங்கல்ல, அந்த சங்கத்துக்கு வந்து தலைவராக ரகுராமை வந்து நியமிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம் எல்லாரும். சரி, இப்போ என்ன சமீபத்தில் போட்டிலாம் நடக்குதா அப்படின்னு ரகுராம் வந்து கேட்டோன்னே, ஆமாம் சார், இப்போ கூட வந்து பிளேயர்ஸோட வீட்டு எல்லாருக்கும் வந்து இப்போ நடக்க போகிற டோர்னமெண்ட்டுக்கு வந்து நம்ம உங்கள் தலைமையில் வந்து போய் ஒவ்வொருத்தரையாக வந்து வீட்டுக்கு போய் வரவேற்கணும் சார். அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு நம்ம வந்து உற்சாகப்படுத்தினா தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோம். சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மொதல் வேலையாக மொதல் வேலையாக வாங்க இன்றைக்கே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு ஸ்டாஃப் எல்லாரையும் அழைச்சிட்டு இங்கே சங்கத்து ஆளுங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வராங்கன்னே சொல்லிடலாம். யார் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா தனலட்சுமி வீட்டுக்கு தான், தன்னோட பொண்ணு வீட்டுக்கு தான் வராங்கங்கிறது ரகுராமுக்கு தெரியாமல் கரெக்டாக வராங்க. இந்த வீடு தான் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக கதிரும் சரி தனாவும் சரி ரெண்டு பேரும் வந்து ரகுராமை பார்த்தோன்னா ஆச்சரியத்தோட அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லிடலாம். சார் இவங்க தான் சார் மொதல் வீடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நல்லா விளையாடுவாங்க பேட்மிண்டன் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு இந்த மாதிரி வந்து இவர் தாம்மா இப்போ நம்மளோட பேட்மிண்டன் தலைமைக்கு வந்து செயல் தலைவராக நியமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரகு ரகுராமுக்கு மரியாதை செலுத்தி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு இங்கே கதிர் வந்து ஓடி வந்து சால்வையை வந்து கொடுக்குறாங்க. உடனே தனா சந்தோஷமாக சால்வை போத்திட்டு அவங்க அப்பாவுக்கு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் நல்லா இருமா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ரகுராம் சொன்னோன்னே ம மனசு சந்தோஷம் தாங்க முடியாமல் தேங்க்ஸ்பா அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து பேசாமல் அமைதியாயிடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து ரகுராம் சரி தன்னோட பொண்ணும் சரி அவ்வளோ அன்பு பாசத்தை வந்து ரெண்டு பேரும் வெளிக்காட்டிக்கிறத பார்த்து ரகுராம் சந்தோஷப்படுறாரோ இல்லையோ, இந்த பக்கம் கதிர் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா தன்னோட மாமனார் முத முறையாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, தனாவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி நாங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொன்னோன்னே தனா கரெக்டாக வந்து அப்பா வந்திருக்காங்க விட்டுறக்கூடாது, நம்ம கையால் சாப்பாடு போட்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சார் ஒரு வந்ததும் வந்துட்டுங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கிளம்புறாங்க. ஒருவேளை அவருக்கு வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட பிடிக்கலையா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் இங்கே சாப்பிட்டுட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து உட்காந்தோன்னே இலையெல்லாம் ரகுராமுக்காக வந்து பார்த்து பார்த்து வந்து ஒவ்வொரு இதுவாக எடுத்து சாப்பாடெல்லாம் வந்து கரெக்டாக கதிர் வந்து தனா கிட்ட கொடுத்து அப்பாவுக்கு பிடிச்சதா சமைச்சு வச்சுருக்கவங்க எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சமைச்சு வச்சு இந்த பக்கம் ரகுராமுக்கு ஒரு விருந்தே கொடுத்துட்றாங்கன்னே சொல்லிடலாம். ரகுராமுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் வந்து கொடுத்தோன்னே சாப்பாடு நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து கேட்டோன்னே, ஆ நல்லா ரொம்ப அருமையாக இருந்துச்சு அப்படின்னு. ஏன்னா தன்னோட பொண்ணு சமைச்சதை மொதல் முறையாக வந்து ரகுராம் சாப்பிட்றப்ப லைட்டாக வந்து கண் கலங்கி அதை வெளியில் காட்டிக்காமல் அப்படியே சந்தோஷமாக வராங்க. சரின்னு சொல்லிட்டு கீழே ரகுராம் சாப்பிட்டு முடிச்சோடனே கரெக்டாக ரெண்டு பேரும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வாங்கினோன்னே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் க வாசலில் வந்து ரகுராமை வந்து வழி அனுப்புறதுக்காக வந்து கதிரும் சரி தனாவும் சரி ரெண்டு பேரும் வராங்க. வந்தோடனே தனா அப்பையும் விடாமல் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி சார் இந்த மாதிரி நீங்கள் எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டீங்க, நாங்கள்லாம் வந்து உங்கள் வீட்டுக்கு வரலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து த கேட்டோன்னே, என்ன கேள்விக்குமா கேட்குற, தாராளமாக வந்து வந்து வரலாம். அவர் ரகுராமை பற்றி உனக்கு சரியாக தெரியல, அவர் வந்து எப்போவுமே வந்து எல்லாரையும் ரொம்ப மரியாதையாக நடத்துவார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், நீங்கள் சொல்கிறீங்க தவிர அவர் வாயால் எதுவும் சொல்லலை அப்படிங்கிறப்ப தாராளமாக வரலாம், எப்போ வேணாலும் எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் தனாவை வந்து சொன்னோன்னே சந்தோஷம் தாங்க முடியல. இந்த பக்கம் சரி கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து கிளம்பி போனோன்னே கதிரை வந்து கட்டி பிடிச்சிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா வந்து அப்பாவுக்கு என் கையால் சாப்பாடு போடுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல கதிர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கப்ப, சரி இந்த விஷயத்த மொதல் வேலையாக வந்து நம்ம அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம், அப்போ தான் வந்து அவங்களும் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாங்க. உடனே ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அம்மா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, என்னாச்சு தனா அப்படிங்கிறவங்க, அப்பா எங் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கம்மா, ஓ உன் வீட்டுக்கு வந்து என்ன சொன்னாங்க அப்படிங்கிறப்ப என்ன விஷயம் அப்படிங்கிற, இல்லை இல்லை அப்பா வந்து பேட்மிண்டன் சம்மந்தப்பட்டதாக வந்து பேச வந்தாங்க, நான் சமைச்சு கொடுத்தேன், என் விருந்து கொடுத்தேம்மா, அப்பா வந்து ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாங்க அப்படின்னு எனக்கு நினச்சா சந்தோஷமாக இருக்குது, என்னை ஆசீர்வாதம் வேறு பண்ணார் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ ஃபோனை வையி நான் நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா தன என்ன பெரியம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாயா வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே தனா வீட்டுக்கு பெரியப்பா போயிருக்காங்க, தனா ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் சாப்பாடுலேருந்து எல்லாமே தடபுடலாக வந்து விருந்து கொடுத்துருக்கா, ஆமாம் பின்ன தனா எவ்வளோ சந்தோஷமாக இருப்பா, கதிரும் சரி ரெண்டு பேரும் வந்து நல்லா இருக்கணும், அவங்க தனியாக வந்து இத்தனை நாள் போனதுக்கப்புறம் பிரிஞ்சதுக்கப்புறம் இப்போ தானே முத முறையாக தன்னோட அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாள்ல, இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்தை எல்லாத்தையும் இவங்க சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே கரெக்டாக இங்கே பத்மா வந்து என்ன நடக்குது, நம்ம முன்னாடி வந்து அண்ணன் இவங்களை எல்லாரையும் திட்டுற மாதிரி ஒதுக்கி தள்ளுற மாதிரி வந்து பேசுகிறாங்க, ஆனால் பாருங்களேன் தனாவோட வீட்டுக்கு வந்து அவர் சத்தம் இல்லாமல் போயிருக்காரு, அதை அது மட்டும் இல்லாமல் சாப்பாடுலேருந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கொடுத்துருக்கா, ஆனால் நமக்கு இந்த விஷயத்தை தெரியாத அளவுக்கு அவங்க பாரு ஜானகியும் சரி இந்த மாயாவும் நம்ம அண்ணன் எல்லாரும் ஒரே மாதிரியே வந்து நினைக்கிறாங்க. நம்ம தான் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் பத்மாவும் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம வெறும் புலம்ப தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறப்ப நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரு வந்து இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. எல்லாரும் இப்படி இருக்கீங்கல்ல, நான் ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.